நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் நிமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்ற பாரதியின் வரிகளை பறைசாற்றி Mega Vision வலைக்காட்சி ரசிகர் பெருமக்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கனிகளுள் சிறந்தது மா, ஆங்கில மாதத்தில் சிறந்தது மே, தமிழ் மாதத்தில் சிறந்தது தை. இம்மூன்று பெருமையும் சுமந்து கொண்டு அமர்ந்திருக்கும் என் நடுவர் ஐயா அவர்களுக்கு என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு என்னை இந்த மாதிரி வித்தியாசமா யாருமே வர்ணிச்சதே இல்லை மாதங்களா.
தலைப்பு: இன்றைய பெண்களின் வாழ்க்கை சந்தோஷம் நிறைந்ததா சவால் நிறைஞ்சதா? இதுல என்ன சந்தேகம் இருக்கு? சந்தோஷம் நிறைந்ததுதான். முதல்ல பேசின முதல்வர், நம் கல்லூரி முதல்வரே சொன்னாரு, கல்லூரி பருவம் வந்து ரொம்ப சந்தோஷமான பருவம்னு. இப்ப இருக்கிற பருவம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இதுல சந்தேகமே வேண்டாமே. பெண்களுடைய வாழ்க்கை சந்தோஷம் நிறைஞ்சதுதான். பெண்கள் நாங்க சந்தோஷமா இருந்தா உலகமே சந்தோஷமா இருக்கும். வீட்டுல பாருங்க, அம்மா சந்தோஷமா இருந்தா தோசை எப்படி வரும்? சோகமா இருந்தா தோசை எப்படி வரும்? அதே ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். அம்மா சந்தோஷமா தோசை சுட்டா நல்லா மொருகலா நெய் விட்டு சாப்பிட்றதுக்கே பக்குவமா வரும். அதே சோகமா அப்பா கூட சண்டை போட்டுட்டு தோசை சுட்டா எப்படி தோசை வரும்? நமக்கு தான் தோசை தட்டுக்கு வருமா?
தோசை வராது, தோசை கல்லு தான் வரும்.
வராது. பெண்கள் அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. இவங்க சவால்னு பேச வந்திருக்காங்க. எதை சவாலுங்கிறாங்க? இப்ப நான் பட்டிமன்றம் பேச வந்திருக்கேன், ஒரு பெண்ணா பட்டிமன்றம் பேச வந்திருக்கேன். மேடையில அத்தனை பேரும் பெண்கள் தான். இப்படி முன்னேறிக்கிறது காலம் மாறி இருக்கிறத சவாலுங்கிறாங்களா? பெண்கள் எல்லா துறையிலும் சாதிக்கிறத சவாலுங்கிறாங்களா? இப்ப பெண்கள் இல்லாத ஏதாவது ஒரு துறையை சொல்ல முடியுமா நம்மனால? எல்லா துறையிலையும் கால் பதிச்சிருக்கோம் நாங்க. இத சவால்னு பேச வந்திருக்காங்க. அவங்கள பார்த்தா எனக்கு பரிதாபமா தான் இருக்கு. இப்ப அந்த காலத்துல பெண் நடந்தா குத்தம், நின்னா குத்தம், வேலைக்கு போனா குத்தம், வெளியே போய் பார்க்க கூடாது, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அத்தனை கட்டுப்பாடு இருந்துச்சு. இப்ப அத்தனை கட்டுப்பாடை உடைச்சிட்டு நாங்க மாடர்ன் ட்ரெண்டுக்கு வந்துட்டோம். சூறாவளியா போய் எங்க கனவை அச்சீவ் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து சவால்னு பேச வந்திருக்காங்க. இப்ப எடுத்துக்காட்டா ஒரு கதை சொல்றேன். இப்ப பெண்கள் எல்லாம் ட்ரிப்பு போறாங்க. இப்ப ட்ரிப்பு போறது வந்து சாதாரணமான விஷயம்தான். பெண்கள் முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும் போறாங்க. காரை ஓட்டுறதும் பெண்ணு தான், எல்லாம் வழி பாக்குறதுல இருந்து எல்லாரும் பெண்கள். ஓட்டுநர் பெண் வந்து ஓட்டிட்டு இருக்காங்க. நைட்டு 9:45 மலை மேல வண்டி ஏறுது. பின்னாடி இருக்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசுறாங்க, என் வாழ்க்கையே சரியில்லை, இப்படி ஆயிப்போச்சு, நல்லா படிக்காம விட்டேன், நல்ல வேலை இல்லை, நல்ல குடும்பம் இல்லை, அப்படி இப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க ரெண்டு பேரும். அந்த ஓட்டிட்டு இருக்க பெண்ணு சொல்றா, மலை மேல போயிட்டு இருக்கு, உச்சிக்கிட்ட போயிருச்சு, எனக்கும் தான் கண்ணு சரியில்லை, நான் இப்ப வண்டி ஓட்டும் போது நான் சொன்னேனா கம்முன்னு ஓட்டிட்டு வரலையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே தூக்கி வாரி போட்டு அந்த டிராவல் முடியிற வரைக்கும் வாயவே திறக்கல.
இப்படிதாங்க ஐயா பெண்களோட வாழ்க்கை. இப்ப பாருங்க, நான் சொல்ற நகைச்சுவை கேட்டு எவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிறாங்க, எல்லாரும் முகத்திலையும் புன்னகை வருது, மேடையே சந்தோஷமா இருக்கு. இப்ப எதிரணியில பேச வந்திருக்காங்க எல்லாம் சவால்னு. ஆனா பட்டிமன்றம் பேச வரோம்னு சந்தோஷத்துல வீட்டுல சொல்லிட்டு வந்திருப்பாங்க, நான் இந்த இதுல பட்டிமன்றம் பேச போறேன், தொலைக்காட்சியில வரப்போகுது, சமூக வலைத்தளத்துல வரப்போகுதுன்னு அவ்வளவு சந்தோஷமா விளம்பரம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. எல்லா சின்ன சின்ன விஷயத்துல கூட சந்தோஷம் இருக்குங்க ஐயா. இப்ப பெண்கள் வந்து எல்லா துறையிலும் சாதிக்கிறாங்கல்ல. ஒரு உதாரணமா சொல்றேன், நெல்லை மாவட்டத்துல உமா மகேஸ்வரின்னு ஒரு ஆய்வாளர், ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு செய்தியா கூட வந்துச்சு. அவங்க வந்து குடியரசு தினத்தன்னைக்கு அந்த அணிவகுப்பு மரியாதையை ஏத்துக்கிறதா இருந்துச்சு. 9:15க்கு விழா தொடங்க போது அவங்க ரெடியாகி நிக்கிறாங்க. அவங்க கணவர்கிட்ட இருந்து அவங்களுக்கு போன் வருது, இந்த மாதிரி உங்க அப்பா தவறிட்டாருன்னு ஒரு போன் வருது. உடனே மூஞ்சியெல்லாம் சோகமாயி, அவ்வளவு நேரம் சந்தோஷமா இருந்தவங்க சோகமாயி மேலதிகாரிகிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி எங்க அப்பா தவறிட்டாரு, என்ன பண்ணலாம்னு கேட்கும்போது நீங்க வீட்டுக்கு கிளம்பிக்கிங்க, நாங்க வேற ஆளை வச்சு பாத்துக்கிறோம் அப்படின்னு. அப்ப கூட அந்த பெண் என்ன யோசிக்கிறான்னா, என்னோட அப்பாவோட இறுதி மரியாதையை கூட நாட்டுக்காக நான் அர்ப்பணிச்சுட்டு நாட்டுக்கு பணியாற்றினேன்னு எங்க அப்பாவுக்கு சொன்னா அது தனி பெருமையா இருக்கும்னு சொல்லி குடியரசு அணிவகுப்பு மரியாதையை முழுசா ஏத்துக்கிட்டு அப்புறம் தான் போய் இறுதிச் சடங்கு செஞ்சிருக்காங்க. அந்த நேரத்துல கூட தன் தகப்பனார் சந்தோஷப்படுவார் அப்படின்னு யோசிச்சு சந்தோஷத்துக்காக தான் அந்த பணியை செஞ்சாங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் நடுவரையா. இப்ப நம்ம அந்த காலத்துல படிச்சிருப்போம், கம்பராமாயணம் வந்து எல்லாரும் படிச்சிருப்போம். கம்பராமாயணத்துல வந்து ராமர், சீதை, ராவணன்னு அத்தனை கதாபாத்திரம் இருப்பாங்க. ராமருக்கு இப்ப நான் ஒரு வித்தியாசம் சொல்றேன், இதுலயே பட்டிமன்றத்தை முடிச்சு தீர்ப்பை கொடுத்துடலாம். இப்ப ராமருக்கு சீதை வந்து சந்தோஷம், அதே சூர்பனகை ராவணனுடைய தங்கை அவங்க வந்து சவால். இவ்வளவுதான் சந்தோஷத்துக்கும் சவாலுக்கும் உள்ள வித்தியாசம். இத கம்பர் அழகா ஓமப்படுத்தி சொல்லியிருப்பாரு. சீதை நடந்தாள் அழகாக இருந்தது, சூர்பனகை அழகாக நடந்தாள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உவமைய மாத்தி சொல்லியிருப்பாரு. இதுதான் சந்தோஷத்துக்கும் சவாலுக்கும் உள்ள வித்தியாசம். இது தெரியாம எதிரணி வந்து சவால்னு சொல்ல வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்தா பரிதாபமா இருக்கு எனக்கு.
ஒருவேளை நீங்கள் பேசுனதை கேட்டு அவங்களே வாபஸ் வாங்கி நாங்கள் அணி மாறிடுறோம்னு சொன்னால் பார்த்துக்கலாம்.
பட்டிமன்றம் முடியறக்குள்ள இங்க 6 சேர் போடணுங்க ஐயா. எல்லாம் இந்த பக்கம் வந்துருவாங்க, இந்த பக்கம் வந்துருவாங்க எல்லாம்.
இந்த பக்கம் வந்துடுவாங்களா?
இப்போ ஒரு குடும்பம் கப்பல்ல போயிட்டு இருக்குது. கப்பல்ல போக போக நம்ம நடுவர் மாதிரி ஒருத்தர், நம்ம 6 பேரும் கப்பல்ல போயிட்டு இருக்கோம் அப்படி வச்சுக்கலாங்க ஐயா. இப்ப கப்பல்ல போயிட்டு இருக்காங்க, அதுல இப்ப நடுக்கடல் வந்துருச்சு. அதுல வந்து எதிரணியில இருக்க ஒருத்தவங்க இந்த கப்பல் முழுக போகுது, நம்ம எல்லாம் செத்து போக போறோம், கரையே பார்க்க முடியாது, அவ்வளவுதான், தப்பான கப்பல்ல ஏறிட்டோம்னு யோசிக்கிறாங்க. இப்போ 3 பேரும் நம்ம நடுவர் மாதிரி ஒரு நல்லவர் வந்து சொல்றாரு, அவனை தூக்கி கடல்ல போடுங்க அப்படின்னு.
அப்படி சொல்லிட்டு இருக்கவன ஒரு 4 பேர் தூக்கி கடல்ல போட்டுட்டாங்க. அவன் வந்து கடல்ல கத்துறான், என்னை காப்பாத்துங்க, எனக்கு நீச்சல் தெரியாது, என்னது நான் செத்து போயிருவேன், மூச்சு பிடிக்க முடியலன்னு கத்துறாங்க. இப்ப அப்படிதான் மனநிலைமை இருக்கு அவங்க 3 பேர்த்தோட மனநிலைமையும். இப்ப கதறும் போது கரெக்டா கடைசி நேரத்துல தூக்கி உள்ள போட்டுட்டாங்க கப்பலுக்குள்ள. கரை வர வரைக்கும் அமைதியா வந்தான். அவனுக்கு புரிஞ்சிருச்சு இதான் வாழ்க்கைங்கிறது. அதே மாதிரிதான் பெண்களுடைய வாழ்க்கை சந்தோஷம் நிறைந்தது. சவால்கள் இருக்கலாம், ஆனா சவால் நம்ம எதுக்கு சந்திக்கிறோம்? சரி, சவால் சவால்னு பேசுறாங்க. இன்னைக்கு கூட தான் நான் பஸ்ல வந்தேன், பயங்கர கூட்டம், காலை ஒதுத்து மிரிச்சிட்டான், என்ன பண்றது? அதுவும் ஒரு சவால் தான். இப்ப மதியம் போனா டெஸ்ட் வேற இருக்கும் கிளாஸ்ல, அது ஒரு சவால்னு வச்சுக்குவோம். அந்த சவால்லாம் நம்ம எதுக்கு சந்திக்கிறோம்? சாயங்காலம் வீட்டுக்கு போயிடுவோம், டிவி பார்ப்போம், விளையாட போயிடுவோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கா? சந்தோஷம் தான் நிலையானது. நம்ம நடுவரையா சொன்னாரு, ரெண்டும் இருக்கும், எது அதிகமா இருக்குன்னு பார்க்கலான்னு. சந்தோஷம் தான் அதிகமா இருக்கு. இது நம்ம அர்ஜுன் படம் பார்த்திருப்போம், ரிதம்னு ஒரு படம். அதுல வந்து பஞ்சபூதத்தையும் பாட்டுல வந்து வர்ணிச்சிருப்பாங்க. அதுல பெண்களுக்கான ஒரு பாட்டு, பெண்களையும் தண்ணியையும் சேர்த்தி, தாயருகே சேயாகி தலைவனிடம் பாயாகி சேயருகே தாயாகும் பெண்ணே அப்படின்னு பெண்களுடைய பருவத்தை அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாங்க. இப்ப நான் இந்த பாட்டை பாடும்போது எல்லாத்துக்கும் சிரிப்பு தானே வந்துச்சு, சந்தோஷம் தானே வந்துச்சு, சவால் ஞாபகம் வரல, இல்ல சந்தோஷம் தான் ஞாபகம் வருது. பெண்களுடைய வாழ்க்கை சந்தோஷம் நிறைந்தது. பாரதியார் வந்து ஒரு கவிதை சொல்லியிருப்பாரு, அதை சொல்லி நான் நிறைவு செய்யறேன். எங்கெங்கும் காணும் சத்தியடா, அவள் புன்னகை அங்கு மின்னுதடா. பெண் சந்தோஷமா இருந்தா உலகமே சந்தோஷமா இருக்கும், அவ்வளவுதான். பெண்கள் வந்து துன்பத்தை போக்கக்கூடியவர்கள்னு பாரதியே சொல்லியிருக்காரு. நானும் இப்ப ஒரு 10 நிமிஷம் சொல்லிட்டேன், எதிரணி புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். என வாய்ப்பளித்த பெருந்தகைகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இல்லை, அவங்க சொன்னதுலேருந்து என்ன நமக்கு புரியுது அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் வச்சுக்கிட்டு சவால்னு சொல்லாதீங்க. அப்படி பார்த்தா வாழ்க்கையில் சாப்பிட்றதே ஒரு சவால் தானே. அப்படி கையால் எடுத்து கஷ்டப்பட்டு தூக்கி வாயில் வச்சு மென்று அப்படிலாம் சொன்னால் அதுவும் கஷ்டம்தான், அதுவும் அப்படிலாம் பார்க்காதீங்க, வாழ்க்கை அதெல்லாம் கடந்துருச்சு வாழ்க்கை அப்படின்னாங்க. ரொம்ப அற்புதமாக பேசின ஹர்ஷினி அவர்களுக்கு நல்ல ஒரு கைத்தட்டலை நம்ம கொடுக்கலாம். ஒரு பட்டிமன்றத்தில் ஒரு தொடக்க பேச்சாளராக, முதல் பேச்சாளராக பேசுறதுங்கிறதே ஒரு சவால் தான். அதை ரொம்ப சந்தோஷமாக பேசியிருக்காங்க. அதுதான் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னால் இல்லாத ஒரு மாற்றம் என்ன தெரியுங்களா? பெண்களுக்கு சொல்கிறேன். அப்போல்லாம் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, போய் மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு பார்த்துட்டு வந்துடுவாங்க. மாப்பிள்ளை வீடை பார்த்துட்டு பொண்ணுகிட்ட போட்டால் மட்டும் காட்டுவாங்க, இதுதான் எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருச்சு, அவ்வளோதான். அந்த பொண்ணு சம்மதிக்கணும். இன்றைக்கி அப்படியா சொல்கிறாங்க? பார்த்துட்டு வந்து நல்ல குடும்பம், நாங்கள் விசாரிச்சிட்டோம், உனக்கு விருப்பம் இருந்தால் சொல்லு, ஓகே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி பெண்களுடைய கருத்தை கேட்காம எந்த முடிவும் இன்னைக்கு குடும்பம் எடுக்கிறது இல்லைங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு அதிசயமாக பார்க்குறோங்க. மாற்றம் நடந்திருக்குல்ல. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சப் இன்ஸ்பெக்டராக ஒரு அம்மா வந்து ஜாயின் பண்ணுறாங்க, வேலையில் ஜாயின் பண்ணுறாங்க.
ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்கு ஏட்டு வந்து வணக்கம் வைக்கிறது, சல்யூட் அடிக்கிறது மரபு. அந்த அம்மா உள்ளே வர்றாங்க, அவர் ஏட்டு சல்யூட் அடிக்கிறாரு. அதை எல்லா பத்திரிகையும் போட்டோவோட செய்தியாக போட்டுது. இது என்ன செய்தி? ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஒரு லேடி வந்து ஜாயின் பண்ணுறாங்க, ஒரு ஏட்டு வந்து சல்யூட் அடிக்கிறார் அப்படின்னா அது யாருன்னு விசாரிச்சா அவருடைய சொந்த மகளுங்க. சொந்த மகள். அவர்கிட்ட கேட்டாங்க, ஏங்க உங்கள் மகளுக்கு இல்லை, என்னதான் இருந்தாலும் நான் ஏட்டு, அவ சப் இன்ஸ்பெக்டரு, அவளுடைய உயர்வு என்பது எனக்கு கிடைச்ச பெருமை, அவ என் மகளா பார்க்கலங்க, என்னுடைய மேல் அதிகாரியா பார்த்து நான் வணக்கம் சொன்னேன்னு சொல்லக்கூடிய மாற்றம் இன்னைக்கு நிகழ்ந்திருக்குன்னு சொன்னா பெண்கள் ரொம்ப ஈஸியா அந்த இடத்த பிடிச்சிட்டாங்க. எண்ணில்லா துறையிலும் பெண்ணில்லா துறையில்லைங்கிற அளவுக்கு எல்லா இடத்திலும் பெண்கள் வெற்றி இருக்கு, அது சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அப்படி ஒத்துக்குவாங்களா அவங்க? ஒத்துக்கிறீங்களா? மதுரை சிவசங்கரி அவர்கள்.
பாராண்ட பரம்பொருளை சீராண்ட செந்தமிழே, நீயாண்ட மண்ணில் நெடுஞ்சாங்கடையாக விழுகின்றேன், என்னை கை தூக்கி ஆழ்வாயாக. அவையில் இருக்கும் பெரியோர்களுக்கும் எங்களுக்கு ஏணியாக இருக்கும் எங்களது நடுவர் பெருந்தகை அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த Mega Vision யூடியூப் சேனலை பார்த்தும் கேட்டும் ரசித்துக் கொண்டிருக்கும் நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் மகளிர் தின நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை துவங்குகின்றேன். என்னோட அன்பு தங்கை பேசும் பொழுது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அந்த பொண்ணு பேசின விஷயத்துல உண்மை இருக்கா இல்லையா அப்படின்றத பாக்குறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம பேசவே போறோம். தங்கச்சி ரொம்ப அழகா சொன்னாங்க, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன்னுடைய கணவனுக்கும் தோசை ஊத்தி கொடுக்கறத விட சந்தோஷம் வேற எதுல இருக்க முடியும்? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நடுவர் அவர்களே. பெண்களுடைய சந்தோஷத்தை ஒரு கப்பு மாவுலையும் ஒரு கரண்டி தோசையிலையும் என் தங்கச்சி முடிச்சுட்டு போயிருக்காளே, இதை நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இது ரொம்ப பழைய பாட்டு தான், இருந்தாலுமே நான் சொல்றேன் பாருங்களேன். தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அரிசி மாவு உளுந்த மாவு கலந்து சுட்ட தோசை, அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3.
அம்மா தொட்ட தோசை 3.
மாவை ஆட்டி சுட்டு கொடுத்த அந்த தாய்க்கு எக்ஸ்ட்ரா ஒரு தோசைய கூட இந்த பாட்டுல கூட வைக்காத இந்த சமூகத்துல எப்படி நீங்க தோசை ஊத்தி கொடுக்கறத சந்தோஷம்னு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. இப்ப எனக்கு தெரியும், என் தங்கச்சிக்கு வீட்டுல சுட்டு கொடுப்பாங்க, சாப்பிடுவான். அம்மா சுட்டு கொடுப்பாங்க.
நீங்க ஒன்று யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஆம்பளை அழுதான்னு என்ன தெரியுமா அந்த சமுதாயம் சொல்லும், ஏன்டா அப்படி பொம்பளை மாதிரி அழுகிற? ஒரு பொம்பளை வேகமாக சிரிச்சா, ஒரு பெண் வேகமாக சிரிச்சா என்ன ஆம்பளை மாதிரி சிரிக்கிற? நான் கேட்குறேன், அது ஆம்பளை தான் சிரிக்கணும், பொம்பளைன்னா அழுகணுமா? என்னம்மா என்ன பாருங்க, இன்னமும் அந்த மாற்றங்கள் நிகழவே இல்லை.
நிஜம்தான் நீங்கள் சொல்கிறது.
அதான் என் தங்கச்சிக்கு இப்ப சுட்டு கொடுப்பாங்க, அவ சாப்பிட்றா. நாளை கல்யாணம்னு ஒண்ணு ஆகும். தோசை சைக்கோன்னு யாராவது சிக்கையில தான் தெரியும் தோசை சுடுறதோட வலி என்னன்னு என் தங்கச்சிக்கு. ஒத்துக்கிறேன் சார், 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை நிலை இப்ப கிடையாது. எங்க அம்மா பட்ட கஷ்டத்தை நான் படலை. என் சகோதரி படிக்காம இருந்தா நான் படிக்காம இல்லை. இன்னைக்கு நாங்க வேலைக்கு போறோம், படிக்கிறோம், விண்வெளிக்கு போறோம், எல்லாமே பண்றோம். ஆனா எந்த நேரத்துக்குள்ளேன்னு ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? அதாவது இந்த உலகத்துல 24 மணி நேரம்னு எல்லாத்துக்கும் பொதுவா இருக்கு. ஆண்களுக்கு 24 மணி நேரம், பெண்களுக்கு 24 மணி நேரம், முதியவர்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் எல்லாருக்கும் 24 மணி நேரம் தான். ஆனா பெண்களுக்கு அந்த 24 மணி நேரம் கிடையாது. பெண்களுக்கு தன்னை பார்த்து கொள்ளக்கூடிய நேரம்னு எது வரைக்கும் இருக்கு தெரியுமா? மாலை 6 மணி வரைக்கும் தான் இந்த பெண்களுக்கு இந்த உலகம் தன்னை பார்த்து கொள்ள, தன் சார்ந்த விஷயங்களை செய்து கொள்ள இந்த உலகம் அனுமதித்து இருக்கிறது. நீ பெரிய கல்லூரியோட பேராசிரியரா இருக்கலாம், பிரின்சிபலா இருக்கலாம், நாசாவுக்கே போய் சாதனை பண்ணிட்டு வந்தலாம். ஆனா 6 மணிக்குள்ள வீட்டுக்குள்ள வந்துடணும். அந்த 6 மணிக்கு மேல நீ வீட்டுக்கு வரலைன்னா எத்தனை போன் கால்ஸ் நமக்கு வரும்? இந்த உலகம் 24 மணி நேரத்தை ஆண்களுக்கும் மாலை 6 மணி வரைதான் பெண்களுக்கும்னு பகுத்து வச்சிருக்கே. இதை உடைக்கிறதே எங்களுக்கு எவ்வளவு பெரிய சவாலா இருக்குது. இங்க வந்து எப்படித்தான் சந்தோஷம் சந்தோஷம்னு சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல நடுவர் அவர்களே. நாங்க வேலைக்கெல்லாம் போறோம் சார், வேலைக்கு போறோம். ஒரு பெரிய கம்பெனில ஹெச்ஆரா இருக்கோம், டீம் லீடா இருக்கோம். அங்க எல்லாம் வேலையும் பார்த்து முடித்து விட்டுட்டு வீட்டுக்குன்னு வந்து வீட்டு வேலையும் நாங்க பார்த்தா தான் நாங்க ஒரு நல்ல பெண், நல்ல தாய், நல்ல சகோதரி, நல்ல மகள், இப்படியான பெயர்கள் எங்களுக்கு கிடைக்கும். இல்ல நாங்க வேலைக்கும் போயிட்டு வந்துட்டு வீட்டுல வேலை பார்க்காம இருந்தோம்னா சம்பாதிக்கிற திமிரு, வீட்டு வேலை பார்க்கல சம்பாதிக்கிற திமிரு.
உண்மைதான், ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவாங்க.